திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் நூற்றி இரண்டாவது திருப்பதிகம். பண் நட்டராகம், தலம் திருச்சிரபுரம். திருச்சிற்றம்பலம். அன்னம் மெல்நடை அரிவையோடு இனிதுரை அமரர் தம் பெருமானார் மின்னு செஞ்சடைவள் எருக்கமலர் வைத்தவர் வேதம் தாம் பண்ணு நன்பொருள் பயந்தவர் பருமதில் சிரபுரத்தார் சீரார் பொன்னின் மாமலர் அடி தொழும் அடியவர் வினையொடும் பொருந்தாரே. கோலமாகரி உரித்தவர் அறவொடும் ஏன கொம்பு இளாமை சால பூண்டு தன்மதியது சூடிய சங்கரனார் தம்மை போல தம் அடியார்க்கும் இன்பளிப்பவர் பொருகடல் விடமுண்ட நீலத்தார்மிடற்று அண்ணல சிரபுரம் தொழவினை நில்லாவே. மானத்தின் புய வரிசிலை பார்த்தனை தவம் கெடமதி தன்று காண தேத்திரி வேடனாய் அமர் செய்ய கண்டருள் புரிந்தார் பூம் தேனை தேர்ந்து சேர் வண்டுகள் திரிதரும் சிரபுரத்துறையெங்கள் கோணை கும்பிடும் அடியரை கொடுவினை குற்றங்கள் குறுகாவே. மாணி தன் உயிர் மதித்துண வந்த அக்காலனை உதை செய்தார் பேணி உள்மை பேணி உள்குமை அடியவர் பெரும் துயர் பிணக்கருத்தருள் செய்வார். வேணி வெண்பிறை உடையவர் வியன் புகழ் சிரபுரத்தமர்கின்ற ஆணி பொன்னினை அடிதொழும் அடியவர்க்கு அருவினை அடையாவே. பாரும் நீரோடு பல்கதிரிரவியும் பனிமதியாகாசம் ஓரும் வாயுவும் முன்கணல் வேள்வியில் தலைவனுமாய் நின்றார். சேரும் சந்தனம் மகிழொடு வந்திழி செழும்புனல் கோட்டாறு வாரும் தன் புனல் சூழ் சிரபுரம் தொழும் அடியவர் வருந்தாரே. ஊழி அந்தத்தில் ஒளி கடல் ஓட்டந்து இவ் உலகங்கள் அவை மூட ஆழியந்த என்று அமரர்கள் சரண் புக அந்தர துயர்ந்தார்தாம். யாழின் நேர்மொழி ஏழையொடினிதுரை இன்பன் எம்பெருமானார் வாழி மாநகர் சிரபுரம் தொழுதெழ வல்வினை அடையாவே.
பேய்கள் பாட பல் பூதங்கள் துதி செய்ய பிணமிடு சுடுகாட்டில் வேய்கொள் தோணி தான் வெள்கிடமா நடமாடும் வித்தகனார் உன் சாய்கள் தான் மிக உடைய தன் மறையவர் தகு சிரபுரத்தார்தாம் தாய்களாயினார் பல்லுயிர்க்கு தமை தொழுமவர் தளராரே. இலங்கு பூண்வரை மார்புடை ராவணன் எழில் கொள்வெற்பெடுத்த அன்று கலங்கச் செய்தலும் கண்டுதம் கழலடி நெறியவை தருள் செய்தார். புலங்கள் செங்கழு நீர் மலர் தென்றல் மன்றதனிடை புகுந்தாரும் குலங்கொள் மாமரை அவர் சிரபுரம் தொழுதெழவினை குறுகாவே. வண்டு சென்றனை மலர் மிசை நான் முகன் மாயன் என்றிவர் அன்று கண்டு கொள்ளவோர் ஏனமுடன் நம்மை கிளறியும் பரந்தும் தாம் கண்டு கண்டது காணவே நீண்ட எம் பசுபதி பரமேட்டி கொண்ட செல்வத்து சிரபுரம் தொழுதெழ வினையவை கூடாவே. பறித்த புன்தலை குண்டிகை சமணரும் பார்மிசை துவர் தோய்ந்த செரித்த சீவரத்தேரரும் தேர்கிலா தேவர்கள் பெருமானார். முறித்து மேதிகள் கரும்பு தின்றாவியின் மூழ்கிட இளமான் இளவாளை வெறித்து பாய்வயல் சிரபுரம் தொழவினை விட்டிடும் மிகத்தானே. பரசு பாணியை பத்தர்கள் அத்தனை பையரவோடு அக்கு நிறைசை பூந்திரு மார்புடை நிமலனை நித்தில பெரும் தொத்தை விரைசை பூம்பொழில் சிரபுரத் தன்னலை விண்ணவர் பெருமானை பரவு சம்பந்தன் செந்தமிழ் வல்லவர் பரமனை பணிவாரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அம்மை பெரியநாயகி தாயாருடனுரை சுவாமி தோணியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.